தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட 100 ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸும் இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். கால் 04445454545. வணக்கம், big topic with Karthik Mayakumar. இந்திய கிரிக்கெட் ரசிகர்களுக்கு ஒரு கெட்ட செய்திக்கான நாள்னு சொல்லாங்க. அவ்வளோ ஒர்ஸ்ட்டாக அடி வாங்கிட்டு இருக்கோம். சொந்த ஊரில் வச்சு பொழந்து கட்டியிருக்கான் நம்ம டீமை. அதாவது இந்திய அணியை மண்டியிட வைப்போம்னு சொன்னார் பார்த்தீங்களா ஒருத்தர். அதை கேட்டு பல பேருக்கு இப்போ கோவம் வராதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்தியன் டீமு ஒர்ஸ்ட்டுங்க. டெஸ்ட் கிரிக்கெட் சார்ந்து அவ்வளோ கேவலமாக விளையாடி இருக்காங்க. அதுவும் gambhir இப்போ பல பேரும் வறுத்தெடுத்து வீட்டுக்கு போங்கன்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. அதை பற்றி பேச போகிறோம். இது கூடவே இன்னும் சில கிரிக்கெட் அப்டேட்ஸை பார்க்க போகிறோம். நிகழ்ச்சியில் போகலாம். முதல்ல நல்ல செய்திகள்லேருந்து ஆரம்பிச்சிடுறேன். இதாச்சும் கொஞ்சம் ஆசுவாசம் உங்களுக்கு கொடுத்துட்டோம். அதுக்கப்புறம் இந்த கெட்ட செய்திகளை பற்றி சொல்கிறேன். நம்ம உர்வில் பட்டேல் இருக்கார்ல, சிஎஸ்கேக்காக ஐபிஎல் ஆடிட்டு இருக்கவர். ஆக்சிடென்டலாக உள்ள வந்தவர் தான் சொல்லணும். ஆக்ஷனலாக பெருசாக யாரும் கண்டுக்காம ஆக்சிடென்டலாக உள்ள வந்தவர்னு சொல்லணும். அப்பேற்பட்ட உர்வில் பட்டேல் என்ன போல பொழந்துட்டு இருக்காரு தெரியுமா? சையது முஷ்டாக் அலி டிராஃபில இப்போ ஒரு மேட்ச் நடந்துச்சுங்க. அதுல 31 பந்துகள்ல சதம் செம்ம அடி பொழந்திருக்காப்புல நம்ம உர்வில் பட்டேல். இது மட்டும் கிடையாது, இப்ப நவம்பர் 26 இந்த சாதனையா, இதே மாதிரி நவம்பர் 27 ஒரு சாதனை. இதுக்கு முன்னாடி 2024 சையது முஷ்டாக் அலி டிராஃபில ஒரு பண்ணியிருந்தாப்புல. 28 பந்துகள்ல சதம், அதிவேக சதமே india ல பார்த்தீங்கன்னா இவர் தான். இந்த அடியை அப்பாச்சி அலற அலற விட்டவர் இப்ப திரும்பவும் பொல பொலன்னு பொழந்து அலற விட்டுருக்காருங்க. எனக்கு தெரிஞ்சு சிஎஸ்கேவை தூக்கி பிடிக்கிற பெரிய பாகுபலியா இந்த 2026 ஐபிஎல்ல உர்வில் தான் இருப்பாருன்னு இப்ப கேரண்டியா தெரியுது மக்களே. நான் மற்ற எல்லா டீம்ஸும் பார்த்து என்னடா இந்த பையன் இந்த போல பொழந்துகிட்டு இருக்கான்னு ஒரு கண்ணை வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. rohit சர்மா அவர்கள் இது மாதிரி கிரிக்கெட்டர்ஸ் எந்தெந்த நாடுகளுக்கு எவ்வளவு தூரம் கிடைப்பார்லாம் சொல்ல முடியாது மக்களே. எனக்கு தெரிஞ்ச நூற்றாண்டோட சிறந்த கிரிக்கெட் பிளேயர்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா நம்ம rohit ஐ சொல்லலாம். T20 world கப்பை ஆஸ் எ கேப்டனா rohit வின் பண்ணாரா? இதுக்கு முன்னாடி T20 world கப்பை ஆஸ் எ பிளேயரா நம்ம rohit வின் பண்ணாரா? இப்போ என்ன தெரியுமா, ஐசிசி பிராண்ட் அம்பாசிடர். எதுக்கு T20 world cup நடக்க போற அடுத்த வருஷம், அதுக்கான ஐசிசி பிராண்ட் அம்பாசிடர் வேற யாரும் இல்ல, நம்ம rohit சர்மா தான். அப்பாயின்ட் பண்ணிட்டாங்க அவரை. அப்புறம் இந்த குத்து விளக்கேற்றுற செரிமனிலாம் நம்ம பொதுவாக இந்த T20 world cup ஸ்கெடியூலை வெளியிடுறது சார்ந்த, பிக்சர்ஸை வெளியிடுறது சார்ந்து நம்ம பார்த்துருக்க மாட்டோம். ஆனால் இப்போ ஐசிசி சேர்மன் யாருன்னு உங்களுக்கு தெரியும், அம்பாசிடர் யாருன்னு தெரியும் உங்களுக்கு. ஸோ இந்த நிகழ்வு நம்ம இப்போ பார்க்க ஆட்டோமேட்டிக்காக காலம் கை கொடுத்துருக்கு. அப்படின்னு என்ன ப்ரோ, நம்ம இந்தியன் ஸ்குவாட் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்கன்னு கேட்டீங்கன்னா ஸ்குவாட் அனௌன்ஸ் பண்ணல, அது எப்போ வேணாலும் பண்ணுவாங்கன்னு தான் நினைக்கிறேன். ஆனால் எங்கெங்க மேட்ச் நடக்க போகுது, குரூப் ஸ்டேஜில் யார் யாருக்கு மேட்ச் நடக்க போகுது, அந்த அட்டவணை இப்போ வெளியிட்டாங்க. இந்த அட்டவணையெல்லாம் நீங்கள் பார்க்கறதுக்கு முன்னாடி தான் தலைவனை பற்றி சில விஷயங்கள் தெரிஞ்சுக்கங்கன்னு இந்த விஷயத்த சொன்னாங்க. நேற்றுக்கே அம்பாசிடர், இன்னைக்கு இந்த உலகத்திலேயே ஓடிஏ பேட்டர்ஸ் தரவரிசை பட்டியலில் நம்பர் 1 இடத்துல இருக்கிறதும் நம்ம rohit சர்மா தான். நம்மளுக்கு கொஞ்சம் ஏக்கமா இருக்குல்ல, T20ல தலை இன்னும் கொஞ்சம் விளையாடி இருக்கலாம் அப்படின்ட்டு. சரி ரைட்டு விடுங்க.
இது தெரியுதா? 4 போட்டிகள். ஆக்சுவலாக இந்த 4 போட்டிகள் தான் இந்த ICC T20 world கப்பில் நம்ம இந்திய அணி குரூப் ஸ்டேஜ் சார்ந்து களமிறங்க போகிற போட்டிகள். இதில் முதல் மேட்சை பார்த்தீங்கன்னா அமெரிக்கா கூட பிப்ரவரி 7ஆம் தேதி நடக்க போகுது மும்பையில். செகண்ட் மேட்ச் பார்த்தீங்கன்னா நமீபியா கூட பிப்ரவரி 12ஆம் தேதி நடக்க போகுது டெல்லியில். மூணாவது match ultimate match India versus Pakistan February 15ஆம் தேதி கொலம்போல நடக்க போகுதுங்க. ஸோ மேட்ச் இது பாகிஸ்தானும் கிடையாது, இந்தியாவிலும் கிடையாது, கொலம்போல நடக்க போகுது. பொதுவாக நாம் அந்த பக்கம் போகல, கல்ஃப் பக்கம். இப்போ அது போல கொலம்பு பக்கமும் போயிட்டோம். அண்ட் நாலாவது மேட்ச் பார்த்தீங்கன்னா india வர்சஸ் நெதர்லாண்ட்ஸ். இந்த குரூப்ல இருந்து கண்டிப்பாக india மேலே போயிடும் அடுத்த சுற்றுக்கு. ஆனால் அடுத்த சுற்றுக்கு போகிற போட்டிகளை விட இந்த மூணாவது போட்டி ரொம்ப ரொம்ப முக்கியமான போட்டியாக இருக்கும். ஸ்ரேயாஸ், இவரை நாம ரொம்ப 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 மிஸ் பண்ணுறோங்க. நம்ம ஸ்ரேயாஸை. அவருக்கு விழால அடிபட்டு எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டாரு, ஐசியூல எந்த அளவுக்கு சஃபர் பண்ணாரு பார்த்துருந்தோம். நல்ல வேளை உடல் தேறிடுச்சு, தலைவன் ட்ரைனிங் ஆரம்பிச்சிட்டாப்ல பழைய மாதிரியே. இந்த நல்ல அப்டேட்டையும் ஸ்ரேயாஸ் சைட்லேருந்து நானே உங்களுக்கு கொடுத்துட்றேன். அடுத்து நீங்கள் இதுக்கப்புறம் பார்க்க போகிறதெல்லாம் துரதிருஷ்டவசமான செய்திகள் தான். இந்தியன் டீம் இப்படியா மாறணும்னு நாமெல்லாம் புலம்புற மாதிரி செய்திகள் தான் இதுக்கப்புறம் பார்க்க போறீங்க. மனசை கல்லாகிட்டே பாருங்க இந்தியன் ஃபேன்ஸ்லாம். இந்த ஸ்க்ரீனில் தெரியுறாருல இந்த ஜென்டில்மேன் பேரு Shukri Conrad. South African team இருக்குல்ல, அந்த டீமோட ஹெட் கோச் இவர் தாங்க. இவர் சமீபத்தில் ப்ரெஸ் மீட்டை கொடுத்திருந்தாரு. அப்போ ஒரு கேள்வி கேட்கப்பட்டுச்சு, ஏங்க நீங்க என்னங்க இந்த செகண்ட் இன்னிங்ஸ்ல டிக்ளேரே கொடுக்காம இவ்வளோ நேரம் ஆடிட்டு இருக்கீங்க, அது சரியான முடிவு தானா, ஓகே தானான்ற மாதிரி கேட்டாங்க. அப்புறம் என்ன தெரியுமா பதில சொன்னாரு, we wanted India to really க்ரோவல்னு சொல்லியிருந்தாருங்க. க்ரோவல்ன்ற வார்த்தை இருக்குல்ல, அதுக்கான அர்த்தம் கைகள் இருக்குல்ல அது கீழே தரையில படுற மாதிரி, நம்மளோட கால்கள் இருக்குல்ல அந்த முட்டி, கால் முட்டி, அதை அப்படியே மண்டியிட்டு நம்ம அமர்ற மாதிரி, கிட்டத்தட்ட ஸ்லேவரியை குறிக்கிற மாதிரி இருக்குல்ல. இதை ரேசிசம் சார்ந்து தான் பயன்படுத்துவாங்க இந்த வார்த்தைகளை. ஆனால் இந்த மனுஷன் ப்ரெஸ் மீட்ல என்ன கடுப்புல இருந்தாரோ என்னவோ இதை பயன்படுத்தி விட்டாப்புல. பயங்கர கான்ட்ரவர்சி ஆயிடுச்சுங்க. இதுக்கு முன்னாடி ஒருத்தர் பண்ணியிருக்காரு இந்த வேலையை. 1976ல இங்கிலாந்து கிரிக்கெட்டரோட கேப்டனான டோனி இருக்கார்ல, அவரு வெஸ்ட் இண்டீஸ் டீமை பார்த்து சொன்னார் இந்த விஷயத்தை. இதே சேம் எக்ஸாக்டான வார்த்தைகளை பயன்படுத்திருந்தாப்புல இந்த ரேசிசம் சார்ந்து. இப்போ அதே தான் இவரும் பண்ணி வச்சிருக்காப்புல ஹெட் கோச். ஆனா டோனி அப்ப மன்னிப்பு கேட்டாரு. இவர் என்ன பண்ண போறாரு தெரியல. எப்படி ப்ரோ பேசலாம் இந்தியன் டீமை பத்தி, என்ன ப்ரோ நம்ம டீம் அவ்வளோ ஹைலி கேப்பபிள், அவ்வளோ ஹைலி டேலண்டட், டெஸ்ட்டை நம்ம தான், அது இதுன்னு பல பேர் வருவீங்களா, எல்லாம் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. இவர் சொன்னதை கேட்டு இந்த கான்டென்ட் முடிஞ்சதுக்கப்புறம் உங்களுக்கு கோவம் வராது பாருங்களேன். சொல்ற மேட்ரை, நம்ம இந்தியாவோட டெஸ்ட் கிரிக்கெட் வரலாறு இருக்குல்ல, அதுல இது வரைக்கும் நம்ம பார்க்காத மோசமான பக்கத்தை பார்த்துக்கிட்டு இருக்கோம். இன்னும் அடுத்தடுத்த 2 சீரீஸ் டெஸ்ட்ல india ஆடிச்சுன்னு வைங்க, அவ்வளவுதான். இந்தியன் கிரிக்கெட் டீமை டெஸ்ட் சாதனை நம்ம மறந்துட வேண்டியதுதான். அவ்வளோ ஒர்ஸ்ட் பர்ஃபார்மன்ஸ். இந்த இருக்கிற கிரிக்கெட் ஃபார்மேட்லயே ரொம்ப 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 பெரிய ஃபார்மேட் டெஸ்ட் தான். ஒரு வீரரோட 100% சோதிக்கிறதும் டெஸ்ட் ஃபார்மேட் தான். அதை வச்சு தான் நீங்கள் வீரரோட திறமையே மதிப்பிட முடியும். T20 வச்சோ ODI வச்சோலாம் நீங்கள் ஒரு கிரிக்கெட் வீரரோட திறமையை மதிப்பிடவே கூடாது. அந்த அளவுக்கு டெஸ்ட்டுக்கு இம்பார்ட்டன்ஸ் இருக்கு எப்பவுமே கிரிக்கெட் அரங்கில். அப்பேற்பட்ட டெஸ்ட்டில் india உத வாங்கிட்டு இருக்கு பாருங்க, வரலாற்று ரீதியாக மோசமான உதயம் வாங்கிட்டு இருக்கு. இந்த இப்போ கடைசியாக நடந்து முடிஞ்சதுல ரெண்டாவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டி india வர்சஸ் சவுத் ஆப்பிரிக்கா, அதோட ஸ்கோர் பார்த்தீங்களா?
சவுத் ஆப்பிரிக்கா பொழந்து கட்டினாங்க. அதுவும் முத்துசாமி பேரே நல்லா நம்மால் பேர் மாதிரி இருக்குல்ல, சவுத் ஆப்பிரிக்கா சேர்ந்தவர் தான், எந்த போன வம்சாவளி தான். இந்த மனுஷன் என்ன அடி அடிச்சாப்புல பேட்டிங்ல, இது பார்த்தான்னு ஹாமரு என்ன பவுலிங்ன்றீங்க. சவுத் ஆப்பிரிக்காவில் ஒரு ஒரு பிளேயரும் டீமுக்காக பயங்கரமாக ஆடினாங்க. ஆனால் இந்தியன் பிளேயர்ஸு ஆஹா ஸ்குவாட்ல மிஸ் ஆயிருமோ பேரு இருக்கணும், அதுக்காக அண்ணன் எப்படி இருக்குமோ அது மாதிரி ஆடி தொலைச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட 408 ரன்கள் வித்தியாசத்தில் சவுத் ஆப்பிரிக்கா ஜெயிச்சிருக்குங்க. மார்ஜின் தெரியுதா இந்தியாவை எவ்வளோ உடச்சு தள்ளியிருக்காங்கன்னு சொல்லிட்டு? இல்லை கொடுமை என்னன்னா ஒயிட் வாஷ் வேற, எங்கேயோ நடந்த மேட்ச் இல்லை, நம்ம இந்தியாவில் நடந்த மேட்ச் ஹோம் கிரவுண்டு. அதில் பாருங்க 2 போட்டிகளும் தோத்துருக்கோம். 2-0 இந்தியாவை ஒயிட் வாஷ் பண்ணி கதம் பண்ணிருக்கு சவுத் ஆப்பிரிக்கா. ஆனால் india தோத்துச்சுன்றதை விட சவுத் ஆப்பிரிக்கா ஜெயிச்சு சந்தோஷப்பட்டாங்களே, அதை பார்க்குறப்ப இந்தியன் ஃபேன்ஸ்க்கே சந்தோஷமா இருந்திருக்கும். எனக்கு சந்தோஷமா இருந்துச்சு. Because தொடர்ந்து அடி வாங்கிட்டு இருக்க டீம், சோக்கர்ஸ்னு பேர் எடுத்த டீம், அது மெல்ல மெல்ல மீண்டு வருது. நம்மளாச்சும் மீண்டு வந்தாலும் மீண்டு வருது, அதை பார்க்க கொஞ்சம் சந்தோஷமா இருக்கு. ஆனால் ஒரு பக்கம் லைட்டா வருத்தம், நம்மள அடிக்கிறாங்க பாருங்க, அது கொஞ்சமா வருத்தமாக தான் இருக்கு. இப்போ சவுத் ஆப்பிரிக்கா 2-0 india ஒயிட் வாஷ் பண்ணிச்சா. இதுக்கு முன்னாடி நியூசிலாந்து ஒரு சம்பவத்தை பண்ணாங்க பாருங்க, 3-0 இந்தியாவை முக்கிய எடுத்துட்டு போயிட்டாங்க. ஆக்சுவலாக சவுத் ஆப்பிரிக்கா இப்போ சீரீஸை வின் பண்ணி ஒயிட் வாஷ் பண்ணது பார்த்தீங்கன்னா ரபாடா இல்லாமல் பண்ணியிருக்காங்க. நியூசிலாந்து அப்போ நம்மளை ஒயிட் வாஷ் பண்ணப்பையும் பார்த்தீங்கன்னா வில்லியம்சன் இல்லாமல் பண்ணியிருந்தாங்க. அந்தந்த டீமில் ஒருத்தர் போயிட்டு இன்னொருத்தர் வந்து நிற்கிறாருங்க. இந்தியன் டீம்ல என்ன நடக்குது டெஸ்ட் சார்ந்து, எடுக்கிறவங்களே எதை வச்சு எடுக்கிறான்னு தெரியல. அந்த செலக்டர்ஸ் அவ்வளோ லட்சணமே இல்லாத வீரர்களை உள்ள தூக்கி போட்டு இந்தா போய் ஆடு, பேட்டு பாலை கையில் கொடுத்து ஏதோ சம்பிரதாயத்துக்கு ஆட விட்டுட்டு இருக்க மாதிரி இருக்கு. இந்த டெஸ்ட் மேட்ச்லாம் பார்த்துருந்தீங்கன்னா ரத்த கண்ணீரே வந்திருக்கும். எதுக்கு ஆட்டணும்னு தெரியாம ஆட்டின மாதிரி தான் இந்தியன் பிளேயர்ஸ் ஒவ்வொருத்தரோட ஆட்டமும் இருந்துச்சு. india 2026 வருஷம் ஒரு டெஸ்ட் மேட்சை கூட ஹோம் கிரவுண்டில் ஆட போகிறது கிடையாது. ஸோ கிடைச்ச வாய்ப்புகள் எப்படி வீணடிச்சிருக்கோம் பார்த்தீங்கன்னா, நம்ம இப்போ இந்தியன் டெஸ்ட் கிரிக்கெட் ஹிஸ்டரியிலேயே நம்ம லோவஸ்ட் பாயிண்ட்ல இருக்கோம்னு சொன்னல, அதுக்கான காரணம் இந்த புள்ளி விவரங்களை பார்த்தா உங்களுக்கு புரிஞ்சிடும். அதாவது 2016லேருந்து 2019 வரைக்கும் நம்பர் ஆஃப் லாசஸ் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு மேட்ச்ல மட்டும் தான் ஹோம்ல india டெஸ்ட்டில் தோத்துருக்கு. ஸோ வின்னிங் பர்சன்டேஜ் 79%. அப்படியே 2020லேருந்து 2024 செப்டம்பர் வரைக்கும் எடுத்துக்கிட்டீங்கன்னா வின்னிங் பர்சன்டேஜ் 73%ங்க. 3 மேட்சஸ்ல மட்டும் தோத்துருக்கும். அப்படியே 2024 அக்டோபர்ல ஆரம்பிச்சு இப்போ வரைக்கும் எடுத்துக்கோங்க, நம்பர் ஆஃப் லாசஸ் 5, ஹோம் கிரவுண்டில் சொல்கிற 5. வின்னிங் பர்சன்டேஜ் பார்த்தீங்களா 29%ங்க. கத்துக்குட்டி அணிகள் இருக்குல்ல, அதை விட கேவலமான பர்சன்டேஜ் இது. ஸோ இதை விட இந்தியன் டெஸ்ட் கிரிக்கெட் டீம் ஒரு கேவலமான சர்க்கிளை வேற எங்கேயுமே பார்த்துருக்க முடியாதுன்னு தான் சொல்லணும். பவுமா, அதாவது நாம india சவுத் ஆப்பிரிக்கா இதை விட்டுருங்க, விளையாட்டு ஸ்போர்ட்ஸ்மேன்ஷிப்பு, அவங்களோட இந்த வெற்றி சார்ந்து எவ்வளோ போராடுறாங்க, இதில் ஃபோக்கஸ் பண்ணி பேசணும்னாக்கா இதுக்கப்புறம் சவுத் ஆப்பிரிக்கா புகழ தான் நம்ம பாடணும். தலைவன் பவுமா எவ்வளோ கேலி கிண்டல் பண்ணா ஞாபகம் இருக்கா? தலைவன் ஒரு தினுசா இருக்காருன்னு சொல்லிட்டு ஹைட்டை வச்சுலாம் கிண்டல் பண்ணுவாங்க. என்ன தவ்ளோண்டு இருந்துக்கிட்டு ஒரு பேட்டை பிடிச்சி ஆடுற மாதிரி இருக்குன்னு என்னென்னமோலாம் சொல்லியிருக்காங்க. ஆனால் அதெல்லாம் ஒரு கலங்கவே இல்லையே. ஹைட்டு மேட்ரு இல்லை, டேலண்ட் தான் மேட்ருன்னு ப்ரூவ் பண்ணி காமிச்சிட்டு இருக்காப்புல. சவுத் ஆப்பிரிக்கா கேப்டனா இருந்த நம்ம பவுமா இது வரைக்கும் ஒரு டெஸ்ட் மேட்ச்ல கூட அணியை தோக்கடிக்கவில்லைங்க. எவ்வளோ பெரிய சாதனை பார்த்தீங்களா?
12 போட்டிகள், ஓகேவா? பவுமா கேப்டன்சி பண்ணி சவுத் ஆப்பிரிக்கன் டெஸ்ட் டீம் பார்த்தீங்கன்னா 12 போட்டிகளில் ஒரு போட்டி மட்டும் தான் ட்ரா, மற்ற 11 போட்டியில ஜெயிச்சு கொடுத்துருக்காப்ல. இது இவர் தான் கேப்டனு, இவர் தான் கேப்டனு. எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி பயன்படுத்துறா பாருங்க டீமுக்காக. நம்ம என்ன பண்றோம்? இது கோச் எடுக்கிற முடிவா இல்லை செலக்டர்ஸோட ஹெட் எடுக்கிற முடிவான்னு தெரியல. கேவலமான முடிவுல தொடர்ந்து எடுத்துக்கிட்டு இருக்கோம். ஐசிசி டிராஃபியை சவுத் ஆப்பிரிக்கா ஜெயிக்கவே இல்லைன்னு ஒரு 27 வருஷமா களங்கம் இருந்துச்சுல, அதை போக்கணும் நம்ம பவுமா தலைமையில டெஸ்ட் அணி தான். ஐசிசி டிராஃபி அடிச்சா ஞாபகம் இருக்கா? 27 வருஷத்துக்கு அப்புறம். இதுக்கப்புறம் இப்ப என்ன நடந்திருக்கு? 25 வருஷத்துக்கு அப்புறம் இந்தியாவில ஒரு டெஸ்ட் சீரீஸை சவுத் ஆப்பிரிக்கா ஜெயிச்சிருக்கு. இதை பண்ணி கொடுக்கறதுக்கு பிரதான காரணமா இருந்த கேப்டன் யாருங்க? பவுமா. இதெல்லாம் தாண்டி முதல்ல சொன்ன பாருங்க ஸ்டார்ட், 12 டெஸ்ட் கிரிக்கெட் போட்டிகளில் தோல்வியே தழுவாத சவுத் ஆப்பிரிக்கா அணியோட கேப்டனாகவும் இவர் வலம் வந்துட்டு இருக்காரு. இவர் இந்த நேரத்தில் நம்ம கொண்டாடலாம், வாழ்த்தலாம், மனப்பூர்வமா வாழ்த்தலாம் பவுமாவை. ஏன்னா அவ்வளோ ஹார்ஷான வார்த்தைகளை கேட்டோம் மனசு உடஞ்சி போல பாருங்க. டேலண்ட் மூலமா வெற்றியை பதிவு பண்ணி பதில் கொடுத்துக்கிட்டு இருக்காப்ல. சிமோன் ஹாமர் இப்போதைக்கு சவுத் ஆப்பிரிக்காவோட ஹீரோ டெஸ்டாரங்கள இவர் தான் சொல்லணும். 36 வயசுங்க. ஆனா வயசுனா மேட்ரு, 36 வயது நிலை நான் பண்ற மாதிரி சாதனைன்னு வேற லெவலில் பண்ணிருக்காப்ல. இந்த டெஸ்ட் டோர்னமெண்ட்ல player of the series award யாருக்கு கொடுக்கப்பட்டுச்சு? இது இவருக்கு தான். அது மட்டும் இல்ல, ஃபர்ஸ்ட் டெஸ்டோட ஆட்ட நாயகனும் வேற யாரும் இல்லை, இவர் தான். ஃபர்ஸ்ட் டெஸ்ட்ல 8 விக்கெட்ஸை வீழ்த்தினாப்ல. செகண்ட் டெஸ்ட்ல 9 விக்கெட்ஸ். நான் நம்பர்ஸ் பாத்தீங்களா? அடுத்து யான்சன், நம்ம ஐபிஎல் அடிக்கடி பார்த்துருப்போமே, சவுத் ஆப்பிரிக்காவோட ஸ்டார் இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம யான்சன் சொல்லலாம். அவர் நம்பர்ஸை பாருங்க. 2 போட்டிகள்ல இந்த டெஸ்ட் சீரீஸ்ல 106 ரன்ஸ், பேட்டிங் ஆவரேஜ் 35.33, விக்கெட்ஸு 12, பவுலிங் ஆவரேஜ் பார்த்தீங்களா 10.08. இதைத்தான் சொன்னேன், சவுத் ஆப்பிரிக்கால ஒருத்தர் இல்லைன்னா இன்னொருத்தர் அதே டேலண்டோட வராங்கன்னு சொல்லிட்டு. ஆனால் இந்தியாவில் கவலைக்கிடும். வேர்ல்டு ரெக்கார்டு வேற ஒன்று இந்த போட்டியில் செட் பண்ணப்பட்டிருக்குங்க. அதாவது ஒரு டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியில் அதிக கேட்சஸை பிடிச்ச வீரர்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா இது வரைக்கும் ரஹானே இருந்தாப்ல அந்த லிஸ்ட்ல ஃபர்ஸ்ட் இடத்துல. உலக சாதனை அதுதான், 8 கேட்ச் பிடிச்சிருந்தாரு. ஆனால் இந்த மேட்ச்ல மார்க்ரம் அந்த சாதனை தட்டி பறிச்சிட்டாருங்க. 9 கேட்ச் பிடிச்சி ரஹானேவோட உலக சாதனையை அவர் முறியடிச்சிருக்காரு. சவுத் ஆப்பிரிக்கா இந்த WTC அடிச்சாங்க பார்த்தீங்களா? அப்போ பல பேரும் சொன்னது ஃப்ளூக்ல அடிச்சிட்டாங்கப்பா இந்த சோக் டீம் அப்படின்னாங்க. எனக்கு பார்த்தா இதெல்லாம் ஃப்ளூக் மாதிரிலாம் தெரியல, அடிக்கிற அடி அந்த அளவுக்கு இடி மாதிரி இறங்குதுன்னா பயிற்சி எவ்வளோ பண்ணிட்டு இருக்கான்னு தெரியுது. அதாவது ஆஸ்திரேலியாவை ஃபைனல்ஸ்ல பீட் பண்றதுலாம் ரொம்ப ஈஸியான விஷயமா மக்களே? அதை சவுத் ஆப்பிரிக்கா பண்ணிச்சா? அப்புறம் பாகிஸ்தானை பாகிஸ்தான்ல வச்சே ட்ரா பண்ணணும், இதை பண்ணதும் இவங்க தான். இப்போ இதெல்லாம் கடந்து வந்து தான் இந்தியாவை நம்ம மண்ணிலே வச்சு முடிச்சு விட்ருக்காங்க. 2-0 ஒயிட் வாஷ் வேற. ஸோ இதெல்லாம் பார்க்குறப்ப WTC அவங்க ஃப்ளூக்ல அடிச்ச மாதிரி அவங்களுக்கு தோணுது. ரைட் விடுங்க. இந்த 2 ஜீனியஸ் வேற லெவலில் வேலை பார்த்துருக்கான்னு தான் சொல்லணும். ஒரு பக்கம் Gautam Gambhir, இன்னொரு பக்கம் அஜித் அகர்கர். ஆக்சுவலாக கம்பீரோட ஃபேன்ஸ் பல பேர் இருப்பீங்க, அகர்கர் ஃபேன்ஸ் கூட இருப்பீங்க அந்த ஜென்ரேஷன் சார்ந்து. ஆனால் இவங்க என்ன அவுட்கம் இப்போ கொடுத்துருக்காங்க அதை வச்சு மட்டும் இவங்கள சொல்கிறேன். வேற முன்னவங்க பண்ண சாதனைகள்லாம் நான் தொட்டே பார்க்கல.
Gambhir அவர்கள் தலைமையில் இந்த இந்திய அணி ஃபுல்லாக விளையாடிட்டு இருக்குல்ல, இதில் டெஸ்ட்டில் மட்டும் எடுத்துக்கோங்களேன், எவ்வளோ சர்க்கிள்னு உங்களுக்கு புரியும். Clean swept at home for the first time ever in a 3 test series versus New Zealand 2024 நம்மள ஆப்பச்சு விட்டுச்சா நியூசிலாந்து. இதுக்கப்புறம் இந்த பிஜிடி இருக்குல்ல, Border Gavaskar trophy, Australia versus India, இதில் ஃபர்ஸ்ட் டைமாக 2015க்கு அப்புறம் நாம விட்டோம் டெஸ்ட்ல அந்த கப்பையை விட்டோம். அப்புறம் 25 வருஷத்துக்கு பிற்பாடு சவுத் ஆப்பிரிக்கா இப்போ india பீட் பண்ணி டெஸ்ட் சீரீஸ்ல கப்பையை கைப்பற்றிடுச்சா, நம்ம நாட்டிலும் சம்பவம் பண்ணிட்டு போயிட்டாங்களா. இதெல்லாம் தாண்டி ரெண்டே ரெண்டு சீரீஸ் விக்டரி மட்டும் தான் india பதிவு பண்ணிருக்கு. அதுவும் லோ ரேங்க்டு ஆப்போசிஷன்ஸ். யார் யாரு? பங்களாதேஷ் நம்ம பீட் பண்ணிட்டோம், வெஸ்ட் இண்டீஸை பீட் பண்ணிட்டோம். இதெல்லாம் பார்த்து உங்களுக்கு தோணலையா கம்பீர்லாம் எப்பேற்பட்ட கோச் அப்படின்னு பல பேர் இப்போ வருவாங்க. அவங்கள பீட் பண்ணுறது பெரிய விஷயமா? என்னதான் விமர்சனம் பண்ணாலும் கம்பீருக்கு ஒரு டஃப் டைம் தாங்க. அவரோட ஐபிஎல் முடிவுகள் இருக்குல்ல, அதெல்லாம் ஆஹா ஓஹோன்னு பேசினாங்க கப் அடிச்சதுனால. அடிக்காம போயிருந்தா அது எவ்வளோ விமர்சனத்துக்குள்ளா இருக்கும்னு புரிஞ்சிருக்கும். ரைட்டு விடுங்க. Gambhir செய்தியாளர்களை சந்திச்சாருங்க. இப்போ ஏற்பட்ட விமர்சனங்களுக்கு அடுத்து செய்தியாளர் சந்திக்கிறாரு. அப்புறம் என்ன தெரியுமா சொன்னாரு? We win together, we lost together. அதாவது நாங்க ஜெயிக்கிறதே ஒன்றா தான் பொறுப்பெடுத்துப்போம், தோக்கிறதே ஒன்றா தான் பொறுப்பெடுத்துப்போம். ஸோ இப்போ நான் யாரையுமே பாயிண்ட் அவுட் பண்ணி இவங்களால தான் மேட்ச் கையை விட்டு போச்சு அப்படின்னா சொல்ல விரும்பலைங்க. இந்த பிளேம் இருக்குல்ல, இது என்கிட்ட இருந்து ஆரம்பிக்கட்டும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. எனக்கு ஒன்று புரியல உள்ளபடியே, ஹெட் கோச்ன்ற போஸ்ட் எதுக்காக? வீரர்களை ஒழுங்குபடுத்தணும், கரெக்டான பிளேயர்ஸ்க்கு கரெக்டான விஷயங்களை சொல்லிக் கொடுக்கணும், ஆட்ட நுணுக்கங்களை சொல்லிக் கொடுக்கணும். இதை கரெக்டான நேரத்தில் அவங்க டெலிவரி பண்ற அளவுக்கு ஹெட் கோச் ஃபுல்லாக அவங்க வழி நடத்தி கொண்டு போகணும். இவ்வளோ ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கு. ஹெட் கோச்லாம் சும்மா கிடையாது, அவ்வளோ பெரிய ரெஸ்பான்சிபிலிட்டி அது. இவ்வளோ ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கிற ஒருத்தர் எதுக்காக ஏதோ களத்துக்கு வெளியே ஒருத்தர் கை கட்டி மேட்சை வேடிக்கை பார்த்துட்டு இருந்த மாதிரி பேசிட்டு இருக்காருன்னு புரியலங்க. ஏதோ புலம்புறதுக்கு ஒரு ஹெட் கோச்சை போட்டிருக்க மாதிரி இருக்கு லிட்டரலாக சொல்றதா இருந்தா. அதுக்கு எதுக்கு ஹெட் கோச் இவரை உட்காரணும், வேற யாரும் வந்து உட்காரலாம் அந்த இடத்துல. எனக்கு இதுதான் மன ஆதங்கம் ஏற்பட்டுச்சு. தப்பு நடந்திருக்கு தப்பு நடந்திருக்கு ஒரு ஒரு முறையே சொல்றாருன்னா, ஏன்னா முன்னாடி இதே தான் சொன்னாப்ல, எப்பயும் அதே சொல்றாரு, ஏதோ நானும் பொறுப்பேற்றுக்கணும் அப்படின்ற மாதிரி. இந்தியன் டீமோட பேரு நாறிக்கிட்டு இருக்கு டெஸ்டாருங்கள, அதை பத்தி இவங்க அடுத்து என்ன பண்ண போறாங்கன்னு தெரியல. ஆனா இது போல வார்த்தைகள் மட்டும் டெம்ப்ளேட்டா அடிக்க விட்டுக்கிட்டே இருக்காங்க. இந்த அளவுக்கு ஆதங்கப்பட இன்னொரு காரணம் என்ன தெரியுமா? WTC points table பாத்தீங்களா? ஃபர்ஸ்ட் இடத்துல ஆஸ்திரேலியா, செகண்ட் பிளேஸ்ல சவுத் ஆப்பிரிக்கா, தேர்ட் பிளேஸ்ல ஸ்ரீலங்கா, ஃபோர்த் பிளேஸ்ல பாகிஸ்தானு, ஃபிஃப்த் பிளேஸ்ல india. இந்த மாதிரி கேவலமான டேபிளை பார்த்துருக்கீங்களா? அது இப்போ பார்க்க முடியுது. கம்பீரோட வியூகங்கள் இருக்குல்ல, இது சார்ந்து ஏற்கனவே பல பேர் சரமாரியா விளாசி தள்ள ஆரம்பிச்சிட்டாங்க. இது போல நம்பர்ஸை பார்த்து ரவி சாஸ்திரி இருக்கார்ல, அவர் ஒரு கட்டம் மேலே போயிட்டு வெடிச்சிட்டாருங்க மனுஷன். இன்னும் அர்த்தமற்ற முடிவா இருக்குன்னு கம்பீரோட வியூகங்கள் இருக்குல்ல, அதெல்லாம் வச்சு செய்ய ஆரம்பிச்சிட்டாப்ல. மக்களை இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமளா சிந்திக்க வேண்டியது ஒரே ஒரு விஷயம் தான். கம்பீரை தூக்கிறதுக்காகவே இந்தியன் பிளேயர்ஸ்லாம் வேலை பார்த்துட்டு இருக்கான்னு நினைக்கிறீங்களா? ஏன்னா இவ்வளவு விமர்சனங்கள் வருது, பொலிட்டிக்கலாக ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்காப்ல, அதனால யார் சொன்னாலும் தூக்க மாட்டாங்க. நம்ம மோசமா விளையாடணும்னாக்கா தூக்கி விட்டுருவாங்க அப்படின்னு இந்தியன் பிளேயர்ஸ் நினைக்க வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்க? சின்ன பசங்க கல்லி கிரிக்கெட்ல பண்ற மாதிரி இங்க பண்ணுவாங்கன்னு நினைக்கிறீங்க?
அடுத்த நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட 100 ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸும் இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். கால் 04445454545. என் அன்பார்ந்த MaayaM Studios நேயர்களே, மாயம் பக்தின்னு ஆன்மீகத்துக்காக பிரத்யேகமாக ஒரு சேனலை கொண்டு வந்திருக்கோம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த சேனலுக்கு உங்களோட ஆதரவை மனப்பூர்வமாக தெரிவிங்க.
வணக்கம் MaayaM Studios நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.